வாய்ப்பு கிடைத்தது. அவரை பாராட்டி அவர் போட்டிக்கு வைத்து சிறப்பித்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய Vanathi Ganesan, Arjuna awardee, Indian player, the top raider. அவருக்கு பேரே டைசன் பேர் அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விளையாட்டு வீரர் வந்திருக்கின்றார். அவருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி கொண்டு இந்த அணிகளை அறிமுகப்படுவார் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருமலை சால்வத்துக்கா எங்களது விழாவிற்கு வைத்தது உண்மையிலே சார் அவர் வரமாட்டார் சார், பெருமை சொல்றாரு. அதாவது ஒரு டாப்ல இருக்காரு, சின்ன மேட்சுக்கெல்லாம் வரமாட்டாரு. ஆனால் அப்படி இருந்தும் அது இந்த போட்டிக்கு நான் நம்பவே கிடையாது. நேற்று அவரை வந்ததுக்கு மனமார்ந்த நன்றி. அவருக்கு பல வேலைகள் இருக்குது, இருந்தும் வந்து சிறப்பித்தவரை மீண்டும் அன்போடு அவரோடு வந்திருக்கின்ற பாரதி தான் சார். நம்முடைய வேலூருக்கு பொதுக்கு டீம்னு அவர் தான் சார், இந்த ஆளே கிடையாது. இன்னைக்கெல்லாம் இருக்காங்க, அன்னைக்கு ஒரே ஆள் தான். அவரையும் வரவேற்று நமது துணைத் தலைவர் அண்ணா லலித்குமார், நான் சொன்னா போதும் மேட்ச் நடத்தக்கூடிய சிறப்புமிக்க ஒரு லலித்குமார் அவர்களையும் அவரோடு வைத்திருக்கின்ற அனைத்து நல்ல ஒரு பேர் தெரியாது நல்ல உள்ளங்களையும் அன்போடு வரவேற்கின்றேன். அதே மாதிரி ஜூபிட்டர் குடியாத்தத்தில் அப்படின்னா ஜூபிட்டர் தான், வேற டீமே கிடையாது. அதை நிர்வகித்து வந்த வேலு அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நல்ல உள்ளங்களை அன்போடு அழைக்கின்றேன். என்னுடைய அபிஷியல்ஸ் எல்லாம் all officials please, all officials please, all officials. Sir Bala ஒரு சால்வை கொடு. டேய் ரெப்போர்ட் பண்ணுறேன். டேய் நம்ம சால்வை பண்ணுறேன். சசி சால்வை எங்கே வச்ச? இந்த சால்வை எடுத்துடா சார். பாலாவா
ஹலோ.
வா, நீ வா. ரசிக பெருமக்களே, இதெல்லாம் சொல்லி அவங்க அதான் நன்றி madam. Mister Bala pro kabaddi umpire pro பார்த்துருப்பீங்க. இந்த ஆண்டு தொடர்ந்து அனைத்து பணியாற்றிய சிறப்புக்குரிய நடுவர் மிஸ்டர் பாலா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அதேபோல் மிஸ்டர் சரவணன் யுவா சீரிஸ், இவர் கரூர், இவர் சேலம், அவருக்கும் ஒரு போடும். மிஸ்டர் பாலா கரூரை சேர்ந்தவர், pro kabaddi umpire, toppest best official in India. Mister Saravanan from Salem is also Yuva series umpire. இப்போதுமே ஒன்றா போனாங்க மிஸ்டர் சிவராமனும் யுவா சீரிஸ். நல்ல உள்ளங்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த கூட்டி வேணாம், கணேசன் கூட்டி வாங்க. திருமண இந்த போட்டிக்கு வைத்திருக்கிறது. பேச பேச சார், ரியலி பெருமை சொல்ல sir, one of the top player in Tamil Nadu, top இந்தியாவுடைய டாப் பிளேயர் அப்படி பாடக்கூடிய ஒரு சிறந்த விளையாட்டு வீரர் அர்ஜுன் அவார்டு என்ற சிறந்த விருதை பெற்றவர், இந்தியன் பிளேயர், தமிழகத்தில் கொடிகட்டி பிறந்த டைசன் தெரியும். அவரை அன்போடு வரவேற்கின்றோம்.
பேரன்பு கொண்ட குடியாத்தம் கபடி ஆர்வலர்களே, வேலூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழக நிர்வாகிகளே மற்றும் பார்வையாளர்கள் வந்துள்ள அத்தனை உள்ளங்களுக்கும் நமது குடியாத்தம் மாநகரில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாநில அளவிலான மகளிர் பெண்கள் கபடி போட்டிற்கு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் ஒன்றியத்தில் பிறந்து மணத்தி என்கின்ற கிராமத்தில் அன்றைய காலகட்டத்தில் 90களிலேயே பிறந்து சென்ற இடமெல்லாம் தனது பெயரை கபடி கபடி என்பதை விட கணேசன் கணேசன் என்று பதிவு செய்து 1994 ஆசிய போட்டியில் இன்று நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற கார்த்திகை பாப்பா ஆசிய போட்டியில் எப்படி தங்கப்பதக்கம் வென்றாலோ 90களில் தங்கப்பதக்கம் என்று தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த மாபெரும் கபடி வீரர் அண்ணன் மணத்தி கணேசன் அவர்கள் தற்போது நமது குடியாத்தம் நகரத்தை சிறப்பு அழைப்பாளர் கலந்து கொண்டு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார். 1994 ஆசிய போட்டியில் தங்கப்பதக்கத்துடன் அடுத்த ஆண்டே 1995 விளையாட்டு வீரர்களின் மாபெரும் கனவாக இருந்த அர்ஜுனா விருதை இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரின் கைகளில் பெற்ற பெருமைக்கு உரிய அண்ணன் மணத்தி கணேசன் அவர்களை நாம் சார்ந்த குடியாத்தம் அத்தனை கபடி கிளப்பின் சார்பாகவும் வேலூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாகவும் வருக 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 என வரவேற்பதில் பெருமை கொள்கின்றோம். அண்ணன் அவர்களுக்கு தற்போது நமது வேலூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாகவும் மதிப்பிற்குரிய அண்ணன் நகரமன்ற உறுப்பினர் வேலூர் மாவட்ட இளைஞரணியுடைய அமைப்பாளர் அண்ணன் அர்ச்சனா நவீன் அவர்களையும் இம்மலர் மாலை அணிவிக்க அணிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இவர் ஒரு நாயக விளையாட்டு வீரர், best player mister Hari is also raider.
அனைத்து கபடி யார் எழுப்பி அண்ணனை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரத்தில் அடுத்த வாரம் 10 லட்ச ரூபாய் மேட்ச் இருக்கு. முழுவதுமே அண்ணன் இன்சார்ஜ் தான் நடக்குது. 1000 பணிகள் அங்கு சுமைகளாக இருந்தாலும் அண்ணன் நமது போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்ததை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு அண்ணனுடைய வருகைக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு
திருமண அவர் மட்டும் கூட்டிப்போம், கணேஷ் மட்டும் கூட்டிப்போம். ரமேஷ் வாங்க சார், நீங்க வாங்க.
இரு அணி வீரர்களை வாழ்த்தி
இந்த போட்டியை வாங்க கூட கைத்து வாங்க, வா திரும்ப வா.
அண்ணா அர்ச்சனா நவீன் அண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். போட்டிக்கு முதல் மற்றும் இரண்டாம் பரிசு வழங்கி போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக பங்கு பெற்றிருக்கும் மதிப்பிற்குரிய ஐயா ஆபி ஹோம்ஸ் நிறுவனர் அருண்பால் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இப்போது வீரர்கள் அறிமுகமாகின்றார். டைசன் என்று அழைக்கப்படுகின்ற மானதி கணேசன்.
1994 ஆசிய தங்கப்பதக்கமும் 1995 அர்ஜுனா விருதையும் வென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த பெருமைக்குரிய அண்ணன் மணத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் தற்பொழுது காளமாடன் என்கின்ற பைசன் படமாக உருவெடுத்து கபடி களத்திலும் திரை உலகிலும் மாபெரும் மாற்றத்தை விதைத்தது என்கின்ற ஒரு மாபெரும் வரலாறை படைத்தது என்பதையும் பார்வையாளருக்கு தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நீ எங்கிருந்து வரன்றது முக்கியம் இல்லை, நீ எங்க போய் நிற்கிற என்பதுதான் ஒவ்வொரு வீரனுடைய கனவாக இருக்கும், ஒவ்வொரு பயிற்சியாளர்களுடைய பேராசையாக இருக்கும். அந்த வகையில் அண்ணனுடைய கனவு என்ற திரை காவியமாக நமது உள்ளங்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற நிலையில் அண்ணனே வந்து நமது ஆடுகளத்தை அலங்கரிப்பது வேலூர் மாவட்டத்திற்கும் குடியாத்தம் நகரத்திற்கும் மிக வருகையில் அனைவரும் மகிழ்ச்சி என்பதை கூறி அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சுண்டேலி அனுப்பிச்சிடுறேன். அப்பதான் வந்தாங்க, அதை அனுப்பிச்சிடுறேன்.